அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel daily vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். அன்னைக்கு போல தான் வாசலில் கொஞ்சம் நேரம் நின்று அப்படி அந்த பூவெல்லாம் பூத்துருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சகில் குட்டி எப்போதும் ஏதாவது பூ பறித்து என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவான். அதே மாதிரி அன்றைக்கும் வந்துட்டு பூவெல்லாம் பறித்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். பிள்ளைங்க வந்து நம்மகிட்ட கொடுக்கும்போதே அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது வந்து ஜாதி மல்லி தான். நைட்லேயே பிச்சிருந்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப அழகாக இருக்கும். அது நல்லா மலர்ந்து போச்சு. நம்மக்கிட்ட இருக்கிற இடத்துல நமக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செடிகளை வச்சு வளர்த்து ரசிக்கிறதே ஒரு சந்தோஷம்தான். அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அங்கே நின்று ரசிச்சுட்டு அப்போ தான் வந்துட்டு இந்த பார்சலுமே வந்துருந்துச்சு. இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். இது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்த விலாகு தான். நான் அமேசான் பேசிக்ஸில் இந்த சோலிம் ப்ராண்டில் வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா ஒரு கடாய், அதுதான் இது. நல்ல வெயிட்டாக ஹெவியாக இருந்துச்சு. முன்னாடி ஆல்ரெடி இந்த கடாயை பற்றினது எல்லாமே வந்து ஷேர் பண்ணிட்டேன் தனி வீடியோவில். ஸோ இது வந்து அன்னைக்கு நாள் நடந்தது அப்படிங்கிறதுனால இதுலேயுமே இந்த கிளிப்பிங் வந்து இருக்குது. ஸோ அதையுமே பாருங்கள், நல்லா இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட எவ்வளோ பொருள் இருந்தாலும் நம்ம புதுசாக ஒன்று வாங்கியிருக்கோம் அப்படின்னா நம்ம மனசு வந்து அதுலேயே நிற்கும் இல்லையா, சிக்கிக்கிட்டு. அந்த மாதிரி தான் இதில் இன்றைக்கி ஏதாவது பண்ணணும் பண்ணணும்னு என் மைண்ட் வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. நான் எடுக்கிறதும் பார்க்குறதும் வைக்கிறதும் இந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தேன். இதில் ஏதாவது இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ட்டு. அதோட வந்துட்டு அன்றைக்கிங்க வந்து பிள்ளைங்க எல்லோரும் வீட்டில் இருந்தாங்களா, சண்டே அப்படிங்கிறதுனால ஸ்பெஷலாக அவங்களுக்கு வந்து மட்டன் பிரியாணி செஞ்சுருந்தேன். நம்ம சவுதியில் இருக்கும்போது ஃப்ரைடேயில் வந்துட்டு எப்போவும் வந்து பிரியாணி அது எல்லாமே வந்துட்டு ஃப்ரைடேயில் செய்வோம். இங்கே வந்துட்டு சண்டே தான் லீவு இல்லையா, அதனால் வந்து சண்டே பிள்ளைங்க இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்ட்டு தம் பிரியாணி தான் வந்து செஞ்சுருந்தேன். எத்தனை நேரம் நம்ம பிரியாணி செஞ்சுருந்தாலும் அந்த ஒவ்வொரு டைமும் அந்த பிரியாணியை உடைக்கும் போது அது வந்து நல்லா வந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா. அது வந்துட்டு அது நம்மளை விட்டு போகவே போகாது போல். நம்மளும் வந்துட்டு கரெக்டாக தான் செஞ்சுருப்போம், இருந்தாலும் அது வந்து உடைக்கிற நேரம் கரெக்டாக தம் வந்து புழுங்கி சூப்பராக ரைஸ் வந்திருக்கணும் அப்படின்ட்டு ஒரு மெயின் செட்டோடையே வந்து திறந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுமே வேறு லெவல் இருந்துச்சு. அண்ட் வந்து குட்டீஸ்க்காக கொஞ்சம் ஈரல் மட்டும் பரட்டியிருந்தேன். ஃபைனலி இது எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரைத்தா இல்லை அப்படின்னா அது வந்து ரைட்டாகவே இருக்காதுங்கிற மாதிரி எங்கள் வீட்டில். அதனால் ரைத்தாவும் வச்சாச்சு. இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து செஞ்சுருந்தேன்.
இந்த விலாக் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும்போது தான் என் கேமரா ஸ்டாண்ட் வந்து அப்படியே கீழே விழுந்து உடஞ்சிடுச்சு. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு மாதிரி வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் எப்படிடா எடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் விழுந்து உடஞ்சது வந்து பழைய ஸ்டாண்டு தான், புது ஸ்டாண்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சகில் குட்டி எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டு இருந்தான். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு வந்து இன்னொரு கை அப்படின்னா அது வந்து கேமரா ஸ்டாண்டு தான். அது என் கூட இருந்தால் தான் எனக்கு வந்து விலாக் எடுக்க எல்லாத்துக்குமே செட் ஆகும். அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அது வர்ற வரைக்கும் மனசளவில் இந்த கேமரா ஸ்டாண்டு உடஞ்சதை நினச்சி நினச்சி ஃபீலிங்காகவே இருந்துகிட்ருக்கும். அதனால் இது உடையிலம்மா, புதுசு உடையில, பழசு தாம்மா உழுந்து உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சகில் குட்டியை சொல்லவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதோடு சாப்பிட்டுட்டு தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் அம்மா வந்திருந்தாங்க, உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் துணியெல்லாம் கொஞ்சம் துவைக்க போடுற வேலை இருந்துச்சு. அதையுமே வந்துட்டு கையோட துவைக்க போடுறதுக்கு எடுத்துட்டு ஸோ அப்படியே ஈவினிங் ரொட்டீன் வேலைகள்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த துணிகளை வந்து துவைக்க போடுற நேரத்தில் தான் இந்த வாஷிங் மிஷினை கண்டுபிடிச்சவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும்னு தோணும். உங்கள் யாருக்காவது அப்படி தோணியிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு மிஷின் இல்லைன்னா இதையும் நம்ம உட்காந்து துவைச்சிட்டு இருக்கணும். அதுவும் தினமும் நம்ம துணி துவைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ உள்ள சுச்சுவேஷன் நமக்கு வந்துட்டு ஒரு நாள் நார்மல் ட்ரெஸ் எல்லாமே துவைச்சோம் அப்படின்னா ஒரு நாள் யூனிஃபார்ம் எல்லாமே சேர்த்து துவைச்சே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை. ஆக மொத்தத்தில் தினமும் இது வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்குது. வாய் மட்டும் இருந்துச்சுன்னா அதுக்கும் ஒரு நாள் ரெஸ்ட்டு கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கும். அது கேட்குதோ இல்லையோ அதை பார்க்குற நேரம் எனக்கு தோணும். ஆனால் நான் சொல்லுவேன், நீ ஒரு நாள் கை விட்டாலும் நான் கஷ்டப்படுவேன், அதனால் வந்துட்டு விட்டுறாத ஒன்று அப்படின்னு சொல்லிகிட்டே வந்துட்டு அதில் துணியை போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் துடைக்கிறது இந்த மாதிரி சில வேலைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம ஒரு நீட்டாக பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது ஒரு சந்தோஷம், எல்லாமே நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம எல்லாத்தையும் நீட்டாக வச்சுருக்க அன்றைக்கி யாரும் நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க. சரி கிடக்கட்டும், நாம் கொஞ்சம் நேரம் சென்று செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் யாராவது பத்திரிக்கை வைக்க வருவாங்க, கெஸ்ட்டு வருவாங்க. அப்போ தான் நமக்கே சங்கடமாக இருக்கும், என்னடா இது எல்லா நாளும் நீட்டாக பார்த்து பார்த்து பண்ணி வச்சோம், அப்போ யாரும் வரல, இப்படி போட்டு வச்சுருக்கிற அன்றைக்கி வராங்களே அப்படின்ட்டு. இதே மாதிரி அனுபவம் உங்களுக்கும் நடந்திருக்கும். நடந்துருந்துச்சின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்ட்டு. அதெல்லாம் தொடச்சிட்டு அதோட வந்துட்டு இந்த ஹாலில் உள்ள டேபிள், இந்த டிவி யூனிட் இதெல்லாம் ஒரு முறை தொடச்சி விட்டுருவேன். இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது நான் தொடச்சிருவேன். ஏன்னா பக்கத்துலலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுனால எப்படியாவது அந்த லைட்டாக ஒரு மண் மாதிரி உள்ள டஸ்ட் வந்து வந்துடும். அது தொடச்சிட்டோம் அப்படின்னாக்கா பளிச்சுன்னு நீட்டாக இருக்கும் இல்லையா? அதனால அதுக்கப்புறம் அப்படியே டீ போட்டுட்டு அப்படி கொஞ்சம் குட்டீஸ்க்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு.
வீடே நம்மளோடது தான் அப்படின்னாலுமே, ஆனால் அந்த கிச்சனுக்குள்ளே வரும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த சந்தோஷத்தை ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இவ்வளோ பெரிய வீட்டில் ஆனால் இந்த ஒரு இடம் மட்டும் நான் வைக்கிறது தான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லு பேச்சை கேட்குற இடம் அப்படின்னா அது இந்த கிச்சன் தான். இங்கே மட்டும்தான் நம்மளோட உரிமை இல்லாமல் எதையும் யாரும் நவுத்த மாட்டாங்க. ஸோ எல்லாமே நம்ம பேச்சை கேட்டு அப்படி அப்படியே இருக்கும். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது கிச்சன். அதுவும் நீட்டாக இருக்கிற கிச்சனுக்குள்ளே வந்தால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி அப்படி தான் இருந்துச்சு. ஸ்நாக்ஸ் வந்து என்ன பண்ணலான்னு எடுத்திருக்கேனாக்கா, ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சுகர் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடி சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வந்திருக்கேன். அது கூட பழுத்த 3 வாழைப்பழம், குட்டி குட்டி வாழைப்பழமாக இருந்ததுனால 3 சேர்த்துருக்கேன். 3 சேர்த்து இதை அடித்து எடுத்து வந்துடலாம். நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்ததை அப்படியே ஒரு பவுலுக்குள்ளே சேர்த்துட்டு அது கூட வந்து ஒரு பிஞ்சு உப்பு அண்ட் வந்து பேக்கிங் சோடா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக வந்துட்டு ஒரு போண்டா மாதிரி சுட்டு தான் எடுக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி கடாய் வேறு வாங்கியிருந்தோம் இல்லையா, அதில் ஏதாவது செஞ்சு பார்க்கணும் அப்படின்ட்டு தோணிக்கிட்டே இருந்துச்சு. இதை அப்படியே ஒரு கேக் ட்ரேயில் ஊற்றி வச்சோம் அப்படின்னாக்கா ஒரு பனானா கேக் வந்து ரெடி ஆகிடும். பட் வந்துட்டு ஒரு போண்டா மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு ஆசையாக இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி போண்டாலாம் சுட்டு சாப்பிட்டு. ஃபைனலி இதோட வந்து நான் ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். இந்த முட்டையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து போண்டா மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பக்கம் நம்ம வந்துட்டு புதுசாக ஒரு பாத்திரம் வாங்கியிருக்கோம் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், கொஞ்சம் தண்ணி வச்சு அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை தூக்கி கொட்டிட்டு அதுக்கப்புறம் யூஸ்வலாக நம்ம வந்து எப்பவும் போல் இதை ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த பாத்திரத்தை வந்து புழங்க ஆரம்பிச்சிடலாம். நான்ஸ்டிக்காக இருந்தாலும் சரி, எது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து முதல்ல கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு புழங்கும் போது பார்த்திங்கன்னா அதில் நம்மளுக்கு அதை தயாரிக்கும் போது எவ்வளோ கெமிக்கல்ஸ் இதெல்லாமே யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் போயிட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு பாத்திரம் மாதிரி அது கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். அண்ட் வந்து நம்ம எண்ணெய் வந்து மீடியமாக ஒரு ஹீட் ஆனதுக்கப்புறம் இது வந்து கரெக்டாக ஒரு ஸ்கூப் எடுத்து நான் அதில் வந்து சேர்த்துடுறேன். எப்போவுமே ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து பொரித்து எடுக்கும் போது நமக்கு ஒரு பொறுமை இருக்கும், அதை வந்து அழகாக ரவுண்ட் ரவுண்டாக போட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் பேட்செல்லாம் பொரிக்கும் போது அந்த பொறுமை வந்து காணாம போயிருக்கும்.
எப்படா இதெல்லாம் முடிக்கலாம், முடிச்சுட்டு எப்படா போய் உட்காரலாம் அப்படின்ட்டு தோணிடும். இதுக்கு வந்துட்டு கேக்கு தான் பெட்ரு. நம்ம வந்து ட்ரேயில் ஊற்றி ஓடிஜிக்குள்ளே வச்சோமா, நம்ம பாட்டுக்கு டைமை செட் பண்ணிவிட்டு போய் உட்காந்தோமா அப்படின்ட்டு இருக்கலாம். இருந்தாலும் ஏதாவது வெரைட்டியாக வாய் கேட்க தான் செய்யுது. அதுக்கு வந்துட்டு வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம புது கடையில் புதுசாக வந்துட்டு, புதுசாக இல்லை, எப்பவும் செய்கிற வாழைப்பழம் போண்டா தான் அது நம்மளோட வெர்ஷனில் செஞ்சாச்சு. நல்லா அழகாக புசு புசுன்னு உருண்டை உருண்டையாக வந்துருந்துச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து வாழைப்பழம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸு தான், குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சொன்ன மாதிரி பொறுமையாக நின்று ஃபஸ்ட்டு பேட்சை பொரிச்சு எடுத்தாச்சு. இனி அடுத்ததெல்லாம் அப்படியே டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு டீயும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சி. அது எப்படின்லாம் தெரியாது, நம்ம செஞ்சிகிட்டு இருக்க வரைக்கும் என்னான்னு கூட கேட்க மாட்டாங்க. செஞ்சு முடிக்கும் போது அந்த வாசனை போயிட்டு இவங்களை கூட்டிகிட்டு வந்துடும் போல இருக்குது. கரெக்டாக வந்து என்ட்ரி கொடுப்பாங்க, என்னம்மா முடிச்சிட்டிங்களா, என்ன செஞ்சிட்ருக்கீங்க, ஒரே வாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன மாதிரி ஒரு பேட்ச் ஃபுல்லாக ரவுண்ட் ரவுண்டாக அழகழகாக வந்துச்சு. அடுத்த பேட்ச்லாம் கைக்கு எப்படி வந்துச்சோ அதே மாதிரி எடுத்து ஊற்றி முடித்து கொண்டு வந்து உட்காந்தாச்சு. அப்பாடா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ நேரம் அங்கே நம்ம நின்றுருந்தாலும் இங்கே வந்து எல்லோரும் சேர்ந்து உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிக்கும்போது அது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த இடத்துல ஹபி மட்டும்தான் மிஸ்ஸிங். ஹபி இருந்திருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஹபி வந்துட்டு இருந்தாலும் கூட அவங்களுக்கு இந்த போண்டா ஸ்வீட் ஐட்டம் எதுவுமே பிடிக்காது இல்லையா? ஸோ அதனால தான் நான் வந்துட்டு இப்போ நமக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் கார ஐட்டம், நமக்கு பிடிச்சதெல்லாம் ஸ்வீட் ஐட்டம். அதனால் வந்துட்டு நாங்கள் ஜாலியாக சுட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த போண்டா வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மதியமே வந்துட்டு மட்டன் பிரியாணி செஞ்சிட்டதுனால அந்த பிரியாணியே வந்துட்டு நைட்டுக்கும் இருந்துச்சு. மதியத்தில் மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ இது ரெண்டில் ஏதோ ஒன்று செய்கிற நேரத்தில் என் மனசு சொல்லும், கவலையே படாத, உனக்கு நைட்டு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு ஆறுதல்னாலேயே நான் வந்துட்டு மதியம் செய்யும்போது அசராமல் அழுக்காமல் அழகாக செஞ்சு முடிச்சிருவேன். ஏன்னா நைட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம் இல்லையா? ஏன்னா நைட்டில் பிரியாணி சாப்பிட்டா தான் எங்களுக்கு அன்றைக்கி பிரியாணி சாப்பிட்ட ஃபீலிங்கே வந்து முடியும். இல்லை அப்படின்னாக்கா அது வந்துட்டு ஒரு மாதிரி ஏதோ விட்டக்குறை தொட்டக்குறைங்கிற மாதிரி தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மதியத்தோடு முடிகிற மாதிரி நான் எப்போவுமே பண்ண மாட்டேன், நைட்டுக்கும் சேர்த்து தான் பண்ணுவேன். நீங்களும் இதே மாதிரி தானா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்து நைட்டு எவ்வளோ விசில்ஸ் இருந்துச்சு, டிஷ்வாஷரில் போட்டது பாதி, கையால் கழுவுனது மீதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக காலையிலேருந்து கடந்த எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிட்டேன். சர்வீஸ் கிச்சனையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு.
ஸோ இந்த இதை முடிச்சிட்டு இவ்வளோ வேலையும் நம்ம நைட்டில் பார்த்து முடிச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா தான் வந்துட்டு மறுநாள் என்னமோ வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். அது வந்து மொதல் நாளே நமக்கு தோணிடும், இதெல்லாம் நம்ம செய்யலை அப்படின்னாக்கா நாளைக்கு டே வந்து அது எப்படி இருக்கும்னு நினச்சவே பார்க்க முடியாது. அப்படி ஒரு டென்ஷன், அப்படி ஒரு கோவம் வரும் இந்த அழுக்கு பாத்திரங்களையும் அழுக்கான கிச்சனையும் பார்க்கும்போது. ஸோ இன்றைக்கி வந்து நான் எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு வேலையும் ஜாஸ்தி தான். இந்த பிரியாணி அது இது செஞ்சுட்டு காலையிலேருந்து கிடந்த பாத்திரங்கள் அதெல்லாம் கையே வைக்கல, எல்லாத்தையும் நைட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நைட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டு துவைக்க போட்டிருந்த துணியும் காய போட்டுட்டு இன்றைக்கி டே வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. ஒரே வேலை வேலை வேலைண்டு எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி உள்ள வேலை தான், புதுசாக வித்தியாசமாக ஒன்றும் கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு போய் படுக்கிறதுல அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி. எல்லாத்தையும் முடிச்சிட்டு துணியும் காய போட்டேன் அப்படின்னாக்கா அது பாட்டுக்கு நீட்டாக காஞ்சி கிடக்கும், நாளைக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனியாக ஏதாவது செஞ்சிகிட்ருக்கும் போது எனக்கு அடிக்கடி தோன்ற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம குழந்தையா இருக்கும் போதும் சரி, இல்லை பெருசாக வளர்ந்ததுக்கப்புறமும் சரி, நம்ம வந்துட்டு எப்போவுமே நமக்கு ஒரு விஷயம் அப்படின்னா அதை வந்து நம்ம இருக்கிற இடத்துக்கு நம்மளை அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அங்கே இருக்கும் போது அங்கே ஒரு விதமான லைஃப் ஸ்டைல், சின்ன பிள்ளையா நம்ம வீட்டில் இருந்தப்போ அது ஒரு விதமான ஒரு லைஃப் ஸ்டைல், அதுக்கப்புறம் இன்லாஸ் வீட்டில் அங்கே ஒரு விதமான ஒரு லைஃப் ஸ்டைல், அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டோம். எல்லாமே முடிஞ்சு சரி ஹஸ்பண்டோட ஃபாரினில் இருக்க போகிறோம், இனியாவது நமக்காக நம்ம ஒரு லைஃப்பை வந்துட்டு வாழ போகிறோம்னு நினைக்கும் போது அது கொஞ்ச நாள் தான். சரி இதுக்கப்புறம் திருப்பி நீ தான் ஃபஸ்ட்லேருந்து பார்க்க போகிறேன்னு இந்தியாவுக்கு வந்து இங்கே திரும்பியும் ஃபஸ்ட்லேருந்து ஒரு லைஃப் ஆரம்பிக்குது. அந்தந்த சூழ்நிலைக்கும் அந்தந்த காலத்துக்கும் அந்தந்த இடத்துக்கும் நம்மளை அடாப்ட் பண்ணி அடாப்ட் பண்ணி நம்ம காலமே போயிடும் போல இருக்குது. பொண்ணுங்களுக்கு மட்டும் எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா டயத்துலேயும் எல்லா நேரத்துலேயும் அவங்களோட லைஃப் வந்து சேஞ்சிங் ஆகிட்டே இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டே பார்த்திங்கன்னா வந்து என் வேலைகள்லாம் முடித்தேன். இதே மாதிரி உங்களுக்கு தோணியிருக்கா? இதை ஓவர் கம் பண்ணி வர்றது தான் நம்ம லைஃபு. இருந்தாலும் வந்துட்டு சம்டைம் வந்துட்டு எத்தனை மாற்றங்கள் எல்லா சூழ்நிலைக்கும் தகுந்த மாதிரி நம்ம நம்மளை மாறி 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 இவ்வளோ தூரம் வந்தாச்சு. ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டோம் அப்படின்னாக்கா நாங்கள் படுற கஷ்டமே உங்களுக்காக தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையிலேயே முடிச்சிருவாங்க இல்லையா? ஸோ மாற்றம் ஒன்றே மாறாதது, நம்மளும் வந்துட்டு அந்தந்த இடத்துக்கும் மாறித்தான் ஆகணும் அப்படிங்கிறத நினச்சிட்டே பார்த்திங்கன்னா இன்னும் எவ்வளோ சேஞ்சஸாக இருந்தாலும் அதை நம்ம அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு மனப்பக்குவத்தை வளர்த்துக்க வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு ஸோ இன்றைக்கி நாளும் வந்துட்டு எனக்கு போயிடுச்சு. கொஞ்சம் சோகமாக கொண்டு போயிட்டனோ அப்படின்ட்டு தோணுது. அப்படி சோகமாக கொண்டு போயிருந்தால் சாரி. இனிமேல் ஜாலியான விலாகெல்லாம் பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே வந்து எனக்கு வந்துட்டு ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி சர்வீஸ் கிச்சன் வீடு எல்லாமே பளிச்சுன்னு பார்க்கும்போது ஒரு சந்தோஷம்தான். பசங்க 2 பேர்த்துக்கும் பிரியாணி வச்சு கொடுத்துட்டேன். அன்றைக்கி டின்னர் வந்து எனக்கு மட்டும் எடுக்கிறதுக்கு மூடே இல்லை. சரி 2 பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி டின்னர் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம் வந்துட்டு எனக்கு டின்னர் வந்து ஸ்கிப் பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னாக்கா அந்த ஃப்ரூட்ஸை எடுத்துகிட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிவிடுவேன். அது கூட என்னோடய வெயிட் லாஸ்க்கு ஒரு காரணமாக என்னன்னு தெரியல. அடிக்கடி பண்ண மாட்டேன், எனக்கு சம்டைம் தோணுச்சு அப்படின்னாக்கா. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பால் மட்டும் இருந்துச்சு. யாருக்குமே நைட்டில் பால் குடிக்கிற பழக்கம் இல்லை. அதனால அதில் மட்டும் கொஞ்சம் தயிர் ஊற்றி வச்சிடலாம், நாளைக்கு வந்துட்டு ஏதாவது எதுக்காவது யூஸ் ஆகும் இல்லையா, தயிராக இருந்துச்சு அப்படின்னாக்கா. அது பாலாக இருந்தால் கெட்டு போயிடும். அதனால் அதில் மட்டும் தயிர் ஊற்றி வச்சுட்டேன். அதோட என்னோடய நைட் ஒர்க் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. சில நாள் வந்து லேசியாக இருப்போம், சில நாள் சுறுசுறுப்பாக இருப்போம், சில நாள் சோகமாக இருப்போம் இல்லையா? இது எல்லாமே கலந்த ஒரு நாளாக இருந்துச்சு. ஸோ இனி அடுத்தடுத்த விலாக் எல்லாமே சீக்கிரம் சீக்கிரம் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். யாரெல்லாம் டிலேயாக விலாக் வர்றதுனால நம்ம விலாகை மிஸ் பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ பால் வந்துட்டு வெது வெதுப்பான சூடில் கொஞ்சோண்டு உர தயிர் ஊற்றி மூடி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நாளைக்கு வந்து நல்லா கெட்டியான தயிர் ரெடியாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த விலாக் வந்து சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.